நீண்ட காலங்களுக்கு பிறகு செல்லக்கிளி
திடீரென்று அழைச்சிருக்கு ஒரு வரவேற்பு செய்யாடி கோவிப்பான்.
கோவி பேன அவன் வடிவுக்கு புரியலே.
குழம்பு போட குழம்பு விட்டாதான்
இவ்வளவு இல்ல சொட்டு இந்த தனி
அங்கே காய்ச்சி ஒரு சட்டியில வச்சு கிடக்கு.
<laughs>
ஓ, இவன் குழம்பு போடுவோம் மணி அடிச்ச மாதிரி
விருந்து எங்களுக்கு அட்டகாசமான ஒரு மதிய விருந்து.
பயப்பட வைக்க எங்க புள்ள பயந்து போச்சு.
அவற்றை மனநிலை வந்து தள்ளாடி நான் இருக்க வந்து சின்ன மேற்கொள்ற ஓ இல்ல
அது எந்த வேலை தள்ளாடியோட எவ்வளவு உரத்தை உப்பை நான் நேசிக்கிறா அதுக்கு என்ன இப்போ
தெரியும் அது நிலம்பிள்ளையலாண்டு அப்ப அந்த ஒரு மருந்துக்கே நித்திராருண்டேக்க
இப்ப வருத்தமே இல்ல இருக்கு.
எங்க
எங்க ஓட்டுது எல்லாம்
பப்பாசி பழத்தை சாப்பிட நித்திர தூங்குற மாதிரி இருக்கு. அந்த கிளியப்பான வாழ்க்கையில வந்து அற்புதம் அதிசயம் எல்லாம் நடக்கும்.
அது நடந்துட்டுது.
நீங்க பார்க்கத்தான் போறீங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுசன்.
நான் சொல்லக்கிறேன்
நீண்ட காலங்களுக்கு பிறகு செல்லக்கிளி. அதுவும் வந்துட்டு கெட்டப்பா பாருங்க,
இன்றைக்கு ஒரு புதுக்கத்தை பிள்ளை நிற்கிறோம். என்ன
சின்ன பொடியன்மை வந்து என்னதுக்காண்டி
என்னதுக்காண்டி இன்றைக்கு ஒரு ஆலையில் விருந்து கலைக்க போகிறோம்.
விருந்து கலைக்கு அதை விட வந்துட்டு வருத்தங்கள் மாறி வயசு வந்துட்டு குறைஞ்சிட்டுது. அதனால வந்து பெரிய சந்தோஷம்.
வருத்தம் மாறினதுனால என்ன வயதும் குறைஞ்சிருச்சு.
ஓ, வயசும் குறைஞ்சதால வந்துட்டு இப்ப சின்ன கண்ணாடி போட்டு சின்ன தொப்பி போட்டு அம்மா இன்னொரு வடிவா கிடக்கு.
ஓகே. ஆ ஆமாம்,
நம்ம பார்க்க வந்துட்டு
சொல்லே வேணும் கருப்பஞ்சியர்.
சரி சரி
கருப்பு
சரி சரி சரி. கர்ப்பன்சியார்.
கருப்பு எம்ஜிஆர் மாதிரி தான் கிடக்கு. ஓகே, தொடர்ந்து வந்துட்டு வீடியோ பாருங்க.
ஓகே.
நாங்கள் என்னத்துக்காக வந்துட்டு அதை கதைச்சு கொண்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்றைய தினம் வந்துட்டு உங்களோட எத்தனாவது மகள் அவா நாலாவது மகள், நாலாவது மகளை வந்துட்டு விருந்து கலைச்சிருக்கோம்.
6 நாலாவது
அதுவும் யாருன்னு பார்த்தீங்கன்னா சொன்னா எங்களுடைய சாரு அத்தை தான் சொல்லணுமே. நம்ம சாரு அத்தை தான் வந்துட்டு வந்திருக்கு.
அப்படிதான் சொல்லுவாங்க.
அக்கதான்.
அதாவது முதலே பார்த்துருப்பீங்க, சொல்லி புழக்கில் வந்துட்டு பார்த்துருப்பீங்க எல்லாரும். அவ வந்து தெரியாத இருக்க மாட்டேனா, தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்குமே.
எல்லாருக்கும் தெரியும். ஓ, கண்டிப்பாக தெரியும்.
கண்டிப்பா தெரியுமா? என்னதுக்காண்டி?
சார் காண்டா தெரியும்.
ஓ
அவங்களே ஆக்களை எல்லாரும் விருப்பம் தானே.
விருப்பம் தான்.
கண்டிப்பாக
அதனால வந்துட்டு அவ தான் வந்து நாங்கள் இன்றைக்கு வந்துட்டு வீட்டை விருந்து கூப்பிடுவோம். வீட்டை வெள்ளாமன்ற இடத்துல. ஓகே, நாங்கள் வந்துட்டு விருந்தா வந்துட்டு வச்சு விடுவோம்ன்றதான் வந்து இந்த ஆசை ஒன்று.
நல்லா
நம்ம மற்றது வந்துட்டு கொமன்ல நான் சொல்லுவேன் பார்த்துட்டு சார்வோக்கா மாதிரி இருக்கு அம்மா அப்பாவுக்கு.
அப்ப இந்த நேர பாக்கடுங்க
இன்றைக்கு வந்து நேராக பார்க்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க.
இன்றைக்கு நேரே பார்க்கல என்ன?
என்ன ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க.
ஓ
அதுக்கு முன்னாடி சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கடா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுலேயே பெல் பண்ண கூடிய சொன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படி வந்து அவ கூப்பிடுவேன். நாங்கள் இதில்
ஓ கூப்பிடுவோம்.
இதை எடுத்து வச்சுட்டு
இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு கூப்பிடுவோம்.
எடுத்து வச்சுட்டு கூப்பிடுவோம். ஓகே
நீ எடுத்து வச்சு.
ரைட்.
ஓகே, சார்வத்தையை கூப்பிடுவோமே.
ஓ, அவ கூப்பிடக்க கையெட்டு தான் கூப்பிடணும்.
என்ன மாதிரி கூப்பிட போறீங்க? ஓ, அப்பதான் வருவாங்க.
அப்போ ஏன்னா எங்களோட கனகாலமாக இல்லை, சேர்மதி இல்லை.
சரி மாதிரி இல்லையா?
அதனால் இப்போ திடீரென்று அழைச்சிருக்க ஒரு வரவேற்பு செய்யாட்டி கோவிப்பான் கண்டிப்பாக.
கோவிப்பேன. சரி, அதனால என்ன கையெட்டுவோமே.
ஓ,
என்ன இந்த விட்டு விட்டு தட்டுறதோ, விட்டு விட்டு தட்டுறதோ. சரி வாங்க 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 வாங்க
ஆ சரி, வாங்க வாங்க வாங்க, உங்களை அன்புடன் அழைக்கிறோம், வாங்க.
கடவுளே,
இருங்க இருங்க.
வாங்க.
சரியான நல்ல ஒரு ஜோக்கோட அழைக்கிறீங்க போல இருக்குது.
அங்க பார்த்துட்டு ஹாய் என்று காட்டுங்க அப்படியே.
ஹாய்.
ஹாய், எங்க வந்து நிக்கிறீங்க?
என்னுடைய கிளியப்பா பாக்குறதுக்கு வந்திருக்கிறோம். ஆனா என்ன வந்தோடனே இப்ப இவ்வளவு ரெண்டு நாட்களுக்கு அப்புறம் தான் சந்திருக்கேன்.
கிளி அப்பான்னு சொல்லக்கூடாது, தம்பி. உங்களுக்கு
அதான் சொன்ன இவ்வளவு அழகா ஸ்டைலா இருக்கிறது நம்பிக்கை.
தம்பி தம்பி தம்பி. ஆமாம், இந்த இடத்துல வந்து நின்றதுக்கு ஒரு
எம்ஜிஆர், குட்டி எம்ஜிஆர்.
இப்படி கொஞ்சம் எதிர்பார்க்கல, நான் வீட்டுக்கு எவ்வளவு நீட்டா நிக்கிறீங்க.
கண்டிப்பாக ஒரு மற்றது என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இப்போ நாங்கள் வந்து இந்த இடத்துல நின்றதுக்கு ஒரு மாற்றம் பண்ணால் காணத்தானே வேணும்.
சரி சரி.
என்ன கண்டிப்பாக.
நிறைய நாட்களுக்கு அப்புறமா வந்து அப்பா என்ன ஒரு அவளோட இருப்பேன் இல்லை, அப்பா நேசிக்கிற
ஓ பின்ன
அதான் அதான்,
ம் ம்
உள்ளங்கள் எங்க கிளியப்பா காணலன்னு
அதுக்காக தான் கூப்பிட்டாங்க அவங்கள.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சொல்லி அப்படி பார்க்க வந்து இவ்வளவு ஒரு வித்தியாசமா காணும்.
அதை விட இப்போ நான்
அவர் ஆரோக்கியம் அழகு.
மற்றது இப்போ அந்த
உங்களோட விட நாங்கள் அப்பா பார்க்க வர்ற நேரத்துல இன்னைக்கு எங்களோட விட வந்திருக்கு.
அம்மா இங்க வாங்க, அப்படியே இங்க வாங்க, கூப்பிடுங்க.
ஓ
சரி, கொஞ்ச நாள் போல சரி.
இங்க வாங்க.
கண்டிப்பா சொல்லணும். இதை மற்றது எந்த வீடியோவுக்கு வர்றது இல்ல என்னன்னு சொன்னா விகேஜேடியில வர்ற அத்தை என்ன முகமான உறவினர்கள் பாருங்க, அப்பாட வந்து கூட பிறந்த அக்கா.
இது யாருண்டு? ம்
அப்ப அப்படி இருக்கேக்க அந்த முகம் இருக்குன்னு தானே. என்ன என்ன இல்ல இப்ப என்ன என்னையும் வந்து ஏதாச்சும் என்ன சொல்றது, ஏதாச்சும் பேடா சொல்லணும் இல்லாத ஏதாச்சும் மனசுக்கு என்ன சொல்ற கஷ்டப்படுத்த மாட்டாக்கா நீங்க கமெண்ட்ஸ் பண்றீங்களா?
ஏன் நீங்க இப்ப கண்கலங்கிறீங்க? என்ன நடந்தது?
இதுல என்ன இதையெல்லாம் பார்த்து யாருமே என்ன போல உறவினர்னு சொன்னா அந்த முகம் இருக்குன்னு தான் கண்டிப்பா.
கண்டிப்பாக.
அதான் சொல்லி கிடாக்கு, தப்பான்னு சொல்லி இல்லையா அதுல?
அதை விட்டுட்டு அத்தை என்ன முகம் மாறி அதை சொல்லிட்டு அதுதானே. ஏன் அப்படி பாருங்க, ஒரே அச்சுகளா கிடக்கு.
மற்றது சொல்லுவீங்க ஒரே இவாதான் அடிக்கடி சொல்றது வீடியோ பார்த்து சாரு மாதிரி கிடாக்கு, சாரு மாதிரி கிடாக்குன்னு.
ஏன் மச்சான் அப்படி சொல்றது
சரி இன்றைக்கு நேரா பாருங்க, ரெண்டு முறையுமே இருக்கொண்டு அவன் அந்த
ஒரே
இல்லையா?
வடிவுக்கு முவா புரியலே.
கடவுளே இப்படி எல்லாம் சொல்லுது
ஐயா, சரி சரி சரி.
இல்ல.
ஓகே, இப்ப நாங்கள்
இன்னைக்கு எல்லாரும் கூட ரொம்ப அழகா இருக்கிறேன்னா இந்த கிளியப்பா தான்.
அந்த கண்ணாடியே காணலையப்பா,
கிளிப்பா கண்ணாடி கழட்டி வெயில் சுற்றி வந்தா சரி.
தொப்பியும் மாத்தியாச்சு பக்கம்.
சரிம்மா, கவனிப்புன்னு சொன்னா அப்படி கவனிப்பு அதாவது அக்காவும் மருமகளும் சேர்ந்து நல்லா கவனிக்கிறீங்க.
சரி என்ன
நல்லா கவனிப்பு தான்.
சரி ஓகே. அப்படி நாங்க வந்துட்டு இப்ப சாருக்காக கவனிக்கிற கவனிப்புல இன்னைக்கு வீட்டை விட்டு போக கூடாதுவா?
இன்றைக்கு அவ இன்றைக்கு இவன் இங்கே தங்கிடுவோம்,
அப்ப நீயும் வந்துடடி.
Thank you.
இன்றைக்கு கவனிப்போம்.
அப்படி இன்னைக்கு போக
அப்படி கவனிக்க போறீங்க
மற்ற இவாக்கு
மாட்டீங்க.
இல்ல? இன்றைக்குதான் எனக்கு
வந்து என்னோட கதை கேட்கலன்னு சொல்லியிருக்கிறா. எனக்குப்பா இன்றைக்கு சாப்பாடுல கொஞ்சம் ஒடியல் போட்டு கலைப்படணும்.
ஓ
உண்மையாகும்.
கண்டிப்பா.
விருப்பம் முடியும்.
ஒடியல் புட்டு கிளம்பணும்னா ஒடியல் புட்டு தான் முழுமையாவே சாப்பிடணும்ன்ற மாதிரி இருந்தது.
ஆ
ஒடியல் புட்டு அதுக்கு குழம்பு சொல்லி
அப்படி தனியா சாப்பிடல அது.
ஆம்
சரி, அவள் சாப்பிடட்டும்.
இருந்த மாதிரி என்னைக்குன்னு சொன்னா என்ன மெல்லாவி அவர் சுவாசம் போயிட்டாரு தானே.
ஓ
அப்ப வந்து இன்றைக்கு சரியான ஃப்ரீயா இருந்துச்சு, கொஞ்சம் நல்லா குடிய
அப்ப
அதனாலதான் இன்றைக்கு உங்களை நாங்கள் வரவழைச்சிருக்கிறோம்.
மாதிரி. அப்ப அவ்வளவு பெரிய செலவழிப்பு இல்லை.
ஃப்ரீயா இருக்க கூடாது, ஒரு நாளும் ஃப்ரீயா இருக்க கூடாது, வேலையா இருக்கணும். சரி அப்படியே போய் இருந்து சாப்பிடுமா இல்லை என்ன? நாங்கள் வாங்க
சரி வாங்க,
உண்மையா என்ன சொல்றது, ஒடியல் புட்டுன்ற வாசம் மூக்கத்துல வந்து பார்த்தா இங்க என்ன வகை வகையா எல்லாம் இருக்குது.
அப்படி நடுவுல இருங்க அதுல. அம்மா அப்படி வாங்கம்மா.
இருங்க இருங்க.
எனக்கு போதும்.
இல்ல
அட்டகாசமான ஒரு விருந்தா தான் கிடக்கா.
செல்லக்கிளே போய் வாங்க அப்படி அந்த தொங்கலுக்கு அதுல.
சரி சரி சரி.
வாங்க வாங்க. ஓ
என்ன இப்போ சாப்பிட வைக்க போறீங்களா?
ஓ சாப்பிடுங்க, உங்களை பார்க்க வச்சு சாப்பிட மாட்டோமுங்க.
ஓ மாமா சாப்பிடுவோம்.
மத்திய சாப்பாடுன்னா என்ன மாதிரி இதெல்லாம் சாப்பிடலாம் இல்லையப்பா?
இருங்கோ. இல்லை அதை
இல்லை இல்லை, எல்லாம் இருக்கு,
இல்ல இல்ல, கத்தரிக்காயும்
சாப்பிடக்கூடாது.
சாமான்கள் இருக்கு.
அந்த குழம்பும் கீரையும் அம்மா போடம்மா கணக்கா.
புடும்பாக்குறாங்க.
ஆனா பார்க்க வச்சு சாப்பிட நினைக்காங்க ப்ரோ. அவர் அதை சாப்பிட மாட்டேன் கொடுத்தாலும் என்னம்மா.
இல்ல என்ன சமைச்சிருக்கேன்னு பார்க்கலாம்.
இல்லை,
இல்ல வகை வகையா இருக்குது.
ம் சரி, அதே கிட்ட கொண்டாங்க.
அது கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க தான், காட்டுங்க தான்.
இங்கே பாருங்க, வெள்ளரிசி சோறு,
இது செல்லக்கிளி அப்பா.
ரெண்டு வகையான சோறு என்ன, குத்தரிசி சோறு, அப்புறம் வெள்ளை அரிசி சோறு, பருப்பு, அப்புறம்
இது வந்துட்டு பருப்பு,
இது
சிக்கன். என்ன சிக்கன், கத்திரிக்காய் பால் கறி, மற்றது கீரை.
சிக்கன்,
பாத்தீங்களா என்ன ஒரு சாப்பாட்டு வகையில கண்டிப்பா ஒரு இல வகை இருக்கு.
கீரை.
அப்ப என்ன வடிவா புரிஞ்சிருக்கிறீங்க போல இருக்கு.
அந்த அந்த ஒடியல் புட்டு வந்துட்டு இவாக மட்டும் தான் பிடிக்க
ஒடியல் புட்டு,
அப்படி இல்ல மாமாடி,
மாட்டாங்க.
என்னண்டு மாமா இது என்ன இது கீரை பொன்னாங்கானியும்?
மாமாக்காண்டி
இல்ல கீரை கீரை
இது கீரை.
சரி, எதை அப்படி
கீரை கீரை கீரை
இது
ஏதாச்சும் ஒரு இல வகை சாப்பிட நல்லா.
சரி,
அப்பாக்கு ஒடியல் புட்டு, கீரை, கத்தரிக்காய்
மற்றது என்ன மீன் குழம்பு.
கீரை மீன்,
கீரை
வெள்ளை கீரை.
கீரை மீன் இந்த குழம்பு இப்படி இருக்கு சொல்லு பாப்போம்.
மீன், கீரை மீன்.
கீரை மீன்.
பால் குறைவு அந்த மற்ற ரெண்டாம் பால்,
ம்
ரெண்டாவது வாழ்.
மற்றது கணக்க
மற்றது
கண்டிப்பா இருக்கு.
வைக்கல, அது நிறைய தூள் போட்டு அப்படின்னு வைக்கல அப்பாக்கு.
என்னண்டு
சரி, காணும் காணும்.
மற்ற ஒடியல் புட்டு நீங்க மட்டும் தான் சாப்பிடுவீங்க, அதனால கொஞ்சம்
ரைட் ரைட் ரைட்.
ஒடியல் புட்டு.
சரி. நீங்க விரும்பி மாதிரி ஒடியல் புட்டு பஸ் போட்டு சாப்பிடுங்க, பிடிக்கணும் பாப்போம்.
அவ இதை போடுங்க, இதை இதை போடுங்க, எல்லாத்துக்கும் போடுங்க.
இந்த இதில் வைங்க, நடுவில் வைங்க.
இங்க இருக்குல்ல, நானே போடுறேன்.
சாந்தினி சோத்த போடும்.
இல்ல நான் என்ன சொல்றது, சொட்டு ஒடியல் புட்டு எடுத்து நல்ல குழம்பு சாப்பிட்டு நான் விசம் சொன்னமே.
ம் சாப்பிடுங்க.
என்ன
அப்படி
அப்படி சாப்பிடுறது இல்ல.
அதான் விருப்பம் எனக்கு, அப்படித்தான்
சோத்தோட இதை கலந்து சாப்பிடுவோம்.
சரி, எப்படி விருப்பப்படுறீங்க சாப்பிடு.
எனக்கு அதான் விருப்பம்.
அம்மா இந்த
சரி, அவன்
அது
மாமா தரேன்.
சாப்பிடவே குழப்ப கூடாது, சாப்பிடுங்க.
என்ன தெரியுமா, சுட சுட ஒடியல் புட்டா இருக்கணும். அப்படியே கொஞ்சம் குழம்ப ஊத்தி.
நாங்கள் பிள்ளை குழம்பு விட போகிறோம், குழம்பு விட போகிறோம். ஏன்னா குழம்பு விட்டால் தான்
நான் அரைச்சி குழம்புடாக விட்டு
ஐயோ இவ்வளவு இல்ல இல்ல
இல்லை இல்லை
சாப்பிட்டேன்.
சொட்டு இந்த தண்ணி பிடிப்பா வேண்டாம்.
இதெல்லாம் கொஞ்சம் நினைக்கணுமா?
காணும் காணும்.
எப்படி ஊற விட்டு எங்க வீட்டை கொடு.
பரவாயில்ல, குழம்பு சுட சுட தான் இருக்குது.
நீங்களாம் பரிமாற போறீங்க பண்டைக்கு.
அது அது பிரச்சனை இல்லை, சின்ன பிரச்சனை. இவ்வளோ இல்லாமல் வேலைக்கு போடுங்க போடுங்க.
சரி, நாங்களும் போடுவோம் சாப்பாடு.
ம்
எனக்கு வேண்டாம் இந்த சோறு.
சரி,
அப்போ குத்தரிசியே போடுங்க, குத்தரிசியே போடுங்க.
சுடுவது இப்பதான் ரக்கியமே எங்களுக்கு.
எப்படியாப்பா இந்த டேஸ்ட்? சுட சுட குழம்பும்
அம்மாவுக்கு
ஆனால் அது இப்படி சாப்பிட்றது சோத்தோட கலந்து சாப்பிடுவோம்.
ஒடியல் புட்டு நல்லா. எனக்கு இப்படி சாப்பிடதான் விருப்பம்.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கு.
ஓ
நல்லா இருக்கு குழம்பு, நல்லா இருக்கு.
ஆமாம்மா இருங்க மாமா கீழே
இருங்க இருங்க,
ம் சூப்பர்.
இதுக்குள்ள குழம்பு போடுங்க.
இரவு ஃபுல்லா முழித்திருந்தேன்.
ஏ
ஆனா சொல்லுவியோ?
காலையில் ஆகுது. இங்க எனக்கு சுடுதண்ணி ஊற்றி போட்டு கையில.
கையில் கேட்கணுமன்றதானே என்ன நடந்த?
ஓ அம்மாவுக்கு சுடுதண்ணி வைக்க போனான்.
ஆ
அம்மா தேத்தண்ணி நாத்தி
அப்படி ஒரு புள்ள
அம்மாவுக்கு சுடுதண்ணி இருந்தால் தேத்தண்ணி
கொடுக்க
ஐயோ
வைக்கிறது யாரு? கிடந்தவனே நான் தான் எழுப்பி விட்டது.
எழுப்பி விட்டது. அப்ப அந்த டைம்ல
எழும்புற இருந்து தட்டு கொண்டு ஜீவனை போட்டுக்கூடாது.
அப்ப என்ன உழைப்பு இருக்கலாம்
எழும்பைகளை ஊத்து போட்டு
சரியான பாசமான
தானே.
சாந்திட்ட கொடு.
நீ பாவம் இடங்களில்
நான் இருக்கும்.
நான் போடுறேன் போடுங்க.
சுட சுட தான்.
படுத்துட்டு நாங்கள்
இல்லை
நான் போடுறேன்
இல்ல போடு.
அன்பு தொழில் ரொம்ப போட்டேன், கொஞ்சம் தான்
கொண்டு வாங்க கொண்டு வாங்க.
நான் போடுறேன்.
வேணும். ஏற்கனவே சாப்பிட்ட மற்றது எல்லாம் நிறைய கறி ஐட்டம் சூப்பர்.
என்ன மேய்க்கிற ஒடியா போட்டு வந்து அம்மா கை
அவ தான் போட்டு சாப்பிடுவோம். கொடு.
இல்லை போடு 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 பிரச்சனை
ஒரு இன்னொரு கொஞ்சம் சரி காணும். என்ன நிறைய கறிகளை மேல இருக்கு.
அது சாப்பிடலாம் கொஞ்சம்.
இல்ல இல்ல திரும்ப போட்டு சாப்பிடலாம் தான்.
இந்த உலாத்து
நம்ம கொஞ்சம் தான் எடுக்கணும் சோறு
சரி சாந்தினி போட்டு சாப்பிடு.
பருப்பு பருப்பு
இந்த சோறு வாச்சின்னு இருக்கு
இருக்கு.
சாப்பிடு.
உங்களுக்கும் பிடிச்சனுக்கும்.
ஸோ அப்படின்னா
வீட்டை
உண்மை எங்களுக்கு தானே சோறு.
வந்து சாப்பாடு இல்லாதான் வேணும், இதான் வேணும் இல்லை.
சாப்பிட்றீங்களே
ஒரு இலக்கரையும் எல்லாம் சாப்பிடணும்.
பருப்பும் போட
பருப்பு தானே.
மாமா பருப்பு
ஓ காணும் காணும்.
ஆமா கீழே இருங்க மாமா நீங்க.
அப்பா வந்து சிக்கன் சாப்பிடக்கூடாது.
இல்ல மாமாவுக்கு வேணாம்.
நீங்க சும்மா இருந்தாலும் சாப்பிட மாட்டேன்.
என்ன அந்த கறிங்க. அப்புறம் பப்பாசி பழம் இருக்கு, என்ன மரத்து பழமோ?
பப்பாசி பழம், அச்சுவேலி பழம்.
அச்சுவேலி பழமோ?
அச்சுவேலி பழம் மரத்துல கையால் ஆஞ்சினாங்க நான் போடிங்க.
ஆமா, அப்புறம் என்ன?
அதுக்கெல்லாம் உங்களை வட்டி வச்சு கிடக்கு.
அப்ப அதெல்லாம் சாப்பிடணும்னு சொன்னா சாப்பாடு
அப்ப எனக்கு இல்லையா பாப்பாஜி பழம்?
அங்க
உங்களுக்கு உள்ளுக்கு வச்சு கிடக்கு.
அப்ப இதுவாக்கு.
இதுவாக்கு.
இவ்வளாமோ?
இல்ல மாமாக்கு அங்க இருக்கு.
அங்க கிடக்கு.
நான் இவ்வளவு சாப்பிடணும் அப்புறம் என்ன?
உங்களுக்கு காலை புடுங்கி ஆஞ்சது மரத்துல.
எனக்கு கூட வேண்டாம்.
கீரை கீரை எடுத்தாச்சு அப்ப.
இது என்ன பண்றது?
அம்மா இருங்களேன்.
அம்மம்மா இருங்கோ இருங்கோ, அம்மம்மா இருங்கோ, இருந்து உடம்ப கவனிங்கோ.
அம்மா ரச்சிக்கறி ஒரு கொஞ்சம்.
எனக்கு வேணாம். எப்படி வேண்டாம், எனக்கு வேண்டாம்.
வேண்டாம்.
ஏன் வெஜ் சாப்பிடலையா?
அம்மா என்ன சொல்லுவாங்க, அவன் தான் பிடிச்ச முயலுக்கு மூன்று கால்.
அப்படி இல்லை, அப்படி இல்லை, அவ காலில் ஒரு புண்ணு இருக்குல்ல.
அதுக்கே நச்சிக்கறி சாப்பிடுவாங்க.
வச்சுக்கறி ஒத்து வராது.
ஒத்து வராது. சரி, நாங்க சாப்பிடுவோமே.
சாப்பிடுங்க.
நல்லதும் கெட்டதும் சொல்லணுமே. சரியில்லாட்டி சரியில்லைன்னு சொல்லணும்.
அப்படி இல்ல, பார்க்கவும் நல்லா இருக்கும், ஏன் சாப்பிடவும் நல்லா இருக்கு. ஒரு கைப்பட சமைச்சது இல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து சமைச்சீங்களோ?
அம்மா வெட்டி கொடுக்காம சமைச்சது.
பாத்தியா?
பச்சைக்கறி உரைப்ப பாருங்க, தூளை போட்டு பிரட்டி இருக்கு.
எப்படி பார்த்தாலும் மாமாவுக்கு நான் தான் காய்ச்சிருந்தேன்.
ஆஹா.
ஒரு குழம்பு எல்லாமே.
அம்மா இருங்க அம்மா கீழே.
குழம்பு கறி.
ஆமாண்ணா.
இருங்க கீழே.
ஒவ்வொரு கறியுமே அவ்வளோ டேஸ்டா இருக்கு.
கடையில்
நாங்க வச்சு
அப்ப நீங்க இன்னைக்கு உங்க அப்பா பார்க்க தான் வந்த நீங்கள்.
கண்டிப்பா.
அப்ப எங்களை பார்க்க வரே இல்லை.
பாத்தியோ, கதை பத்தி போச்சு.
கதை பிழைச்சி போச்சு.
ஆனா, வேற என்ன பிரச்சனைன்னா, இப்ப ஒரே வீடு தானே.
ஆ.
இப்ப அப்பா பார்க்க வந்தா எல்லாரையும் பார்க்கலாம் தானே.
ஆ.
அவங்க விளங்கும் தானே.
அப்ப அங்க இருக்கிறார்.
அங்க இருக்கிறான். ம். இவ பார்த்து கேட்ட நீங்களே.
எது?
இவ
அதெல்லாம் காய்ச்சாச்சு.
பிள்ளையும் விட்டோம்.
ஏன் இன்னும் சாப்பிடல?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
நல்லா இருக்கு சிக்கன் குழம்பு இன்னும் சூப்பரா இருக்கு.
இங்க அவ சாப்பிட வாங்க தெரியும் உங்களுக்கு.
மற்றது நீங்க வந்து ஒரு நாளும் கடையில தூள் பண்றேன் வேணா தயாரிக்கிறதா?
அரைச்சி
இவ தயாரிக்கிறவர்.
கடையில சொல்லுவாங்கல்ல மாமாவுக்கு 2 நாள் போட்டு சரி வரையில.
ம்.
அது பச்சை பச்சை தூள்.
வேணுமா
இந்த கத்திரிக்காய் கலர் இருக்கும் தூள். பச்சை.
ஆ, தரக்கு தூளா?
ஓ மாடியல்ல. ஓ பச்சை தூள் பச்சை தூள்.
மாமா தரக்கு தூள் சாப்பிடல.
அப்ப குழம்பு
காய்ச்சி கொடுக்குறோம்.
காய்ச்சி கொடுக்குறோம்.
காய்ச்சி கொடுக்குறோம் காய்ச்சி கொடுக்குறோம்.
ஆ, குடிக்கிறதுக்கோ?
குடிக்கிறதுக்கு அங்கே காய்ச்சி ஒரு சட்டியில வச்சு கிடக்கு.
ம்.
சாப்பிட்டு ஓ இணைச்சதும் போய் போய் வாத்து வாத்து குடிக்க வேண்டிய.
நினைச்ச டைம் மாத்த குடிக்கணும். நானு நானும் குடிக்கிறேன். நான் உடம்புக்கு நல்லதான்.
ஓ உடம்புக்கு நல்ல
ஆ,
ஓ
உடம்புக்கு நல்ல உனக்கு ராசி அந்த அந்த சுடுதண்ணி ஊற்றி பட்டா போல அந்த காயம் மாறும் பண்ணுறதுக்காக உனக்கு குடிப்பான்.
கவனிப்பெல்லாம் ஓ ஆ, கவனிப்பெல்லாம் பலமா தான் இருக்குன்னு.
ஓ பலம் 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 பலம்.
அப்ப
இந்த ஒரு 5-6 நாள் நின்று பார்க்கலாம் என்ன மாதிரி.
கவனிப்பியோ அது வந்து அப்படித்தான் பார்க்கணும்.
ஓ
ஆளை பார்த்தாலே தெரியுது.
தெரியுது என்ன.
பாத்தீங்க
ஏன்னு சொன்ன அவர் என்ன சொல்ற, சந்தோஷமா இருக்கிறார். மற்றது வந்து உடல் நிலையும் பார்க்க நல்ல வித்தியாசமா இருக்கு
ம்
நல்லா இருக்குது என்ன?
உண்மையா.
ரைட்.
அவ்வளோ
ஓ
அது ஒண்ணு, அது தெரிஞ்ச விஷயம் தானே.
அது சரி.
அதனால தான் நான் கிளி என்று இருக்குது, கிளி பறந்து தெரியும்.
ஆனால் அப்படி ஒரு நாள் வந்து இருக்கவும் கூடாது,
ஓ இதுதான் வருத்தம்.
ஓ
இருக்கக்கூடாது, வருத்தம்.
நான் சொல்லி போட்டு போறேன்.
எல்லாம்
ஃபோன் பண்ணி போட்டுருக்கார்.
கிளியும் அப்படிதான் கிட்டால போனாலும் ஓடிடும்.
இன்னும் நாங்கள் ஃபோன் பண்ணுவார், வா.
ஆ
ஏய் கையில் அறிவில் நின்றுட்டு மாமா திரும்பி பார்த்தா மாமா வந்து வந்துட்டாரு.
ஆ
ரெண்டு பேரை பேச்சு வாங்க.
அது உண்டே என்ன திடீர்னு பிஸியா போய் ஃப்ரீயா போட்டிகள்.
எனக்கு நல்ல ஒரு சந்தோஷமா கிடக்கு என்ன.
இன்றைக்கு ஆனால் அந்த சந்தோஷத்திலே இன்றைக்கு சரியான மப்பாங்க கிடக்கு.
சந்தோஷமா இருக்கு. மற்றது வந்து மப்ப நல்ல மற்ற என்ன சொல்றது, அப்பா அம்மா வந்து கல்யாணம் கட்டி பிள்ளைகள் பெற்று பேர பிள்ளை எல்லாம் பிறகு உங்களுக்கு வந்து ஒரு சகோதரத்தோட வந்து நீங்க நேரம் செலவழிக்கக்கூடிய ஒரு
ம்
கண்டிப்பா.
தருணம் கிடைச்சிருக்குன்னு.
ஓ
சில விஷயங்கள்லாம் நடக்கும்போது என்ன சொல்றது, தீமையா
கழிச்சு கழிச்சு குழம்பு குழம்பு வேணும்.
ம்
இருந்தாலும் ஒரு பக்கம் அதுல ஒரு சந்தோஷம் இருக்கும்.
மாமா குழம்பு விட்டு கூட கிடாக்காங்க குழம்பு.
ம்
ஆனா குழம்பு சாப்பிடுறதா நிப்பாட்டாங்க இப்போ.
சரி, ஒரு நாள் நிப்பாட்டினா கதை சரிக்கு.
இது அவ்வளோ பெருசா ஒன்றும் செய்யா குறைவு தோல்
அதான் நோம்பா வச்சு.
ம் போதும் போதும் போதும்.
குறைவு.
ஆனா கடையும் தேங்காய் பால் இல்லை.
ஆனா கரவில மீன் நடக்கணும் சாப்பிடுறேன்.
அப்படியா?
ம்
ஆ
சாந்தினி பஜ்ஜெல்லாம் பரத்துறேக்க நான் மீன் மணி ஒன்று வந்துட்டேன்னு வையன் நம்ம அம்மா சாப்பாட்டுல கண்டுபிடிப்பேன்.
ஓ
ஆ
ஓ கண்டுபிடிச்சிருமா.
ஓ என்னன்னா அந்த
வேற
அது கூட அந்த மீன் கூடாது.
மீன் சரியில்லையா? அந்த மீன் சரியில்லையா?
ஆனாலும் விடிய காலையில 5 மணிக்கு கிளம்பி எல்லாம் மருந்து குடிக்கிறேங்க
ம்
ஓ சரியா
அப்படியே.
சரியா அஞ்சரை குழம்பிடுறார்.
5:30 சரியா 5 மணி கொழும்பி விடுவாங்க.
5 மணி 5 மணி எல்லாரும் குழம்பி வந்தாங்க.
5 மணி கொழும்பி, ஓ இவன் கொழும்பி விடுவான் மணி அடித்த மாதிரி. அப்போ 5 மணி கொழும்பி அந்த
ம்
அன்றைக்கு எழும்பி வந்தான் வெளியால ஒரு 5 மணி இருக்கும் வெளியால கதவை பூட்டி இருந்த எழும்பி வந்தேன்.
ம் ம்
ஆள் வெளியால இருந்தது கதவை பூட்டி இருந்தேன். எழும்பி கதவை திறக்கணும் பயந்து உனக்கு ஏக்கத்துல.
இவன் குலோல எடுத்து குலோல வாங்கிட்டான்.
ஓ பயத்துல யார கண்டு
ஓ
அப்படி ஆம்பளை பிள்ளை அப்படி இருக்க கூடாது.
அப்படி இல்லாடி ஒழும்பினோனக்கா
அப்படி வந்து விழுந்தது இல்லையா வெளியால அந்த டைம்ல.
சாந்தினி ஒழும்பினோனக்கா மாமா
இன்னைக்கு விருந்து என்ன இருக்கு, அட்டகாசமான ஒரு மதிய விருந்து.
ம்
ஓ என்ன சாப்பாடு காலமே?
குரக்கம்மா பட்டும்
காலையில் உரக்கம்னா புட்டும் பப்பாசி பழமும், ஓ
ம் ஆ அப்புறம் என்ன சாப்பிடல முடிவா?
மற்ற பச்சை அப்புள் அது ஜூஸ்.
ம் ஜூஸா?
கொஞ்சமா அப்படின்னா விலையோ
அப்ப இப்ப இந்த மருந்துல எடுத்துட்டு இருக்கிறீங்க ஆயுர்வேத மருந்து, அது எப்படி இப்ப கிட்டத்தட்ட குடிச்சு எவ்வளவு காலம் நீங்க?
ஓ இன்றைக்கு நான் நோயில சொல்ல போனால் 25 நாள் வரும்.
25 நாள் ஆயிடுச்சு.
25 நாள் வரும்.
சரியா வித்தியாசமா இருக்கா?
மற்றது இப்போ வந்து அந்த மருந்து மாத்திரம் பாவிக்க இல்லையே, பச்சை வாழைக்காய் சப்பி கொண்டு வாரம் ஒரு நாளை கொண்டு டெய்லி டெய்லி.
ம் ஆ டெய்லி சாப்பிட்றீங்களா ஒரு நாள் தோலோடையோ?
ஒவ்வொரு நாள் தோல் சும்மா அந்த
ஓ தோலோட சாறு
தோல் சாதவா வாழ்ந்தெடுத்துட்டு
துண்டெடுத்து போட்டு
மாந்தெடுத்து போட்டு பச்சை வாழைக்காய் ஒவ்வொன்று சப்பி கொண்டு வாரம்.
மாதிரி இது
சாந்தினி
ம் ஐயோ
தாமரைப்பூ தாமரைப்பூ
தெரியலையா?
மற்றது இரவில் வந்து தாமரைப்பூ
சோறு போடும்.
ஓ
அந்த மருந்தையும் வந்து இரவில் சாப்பிட்டதுக்கு
என்ன சோறு போடுறாவோ? ஐயோ கடவுள், என்ன நான் காணும். ஆ சோறு அதுக்கு எனக்கு
கொஞ்சம்
ஏன் கொஞ்சம் மட்டும் போடுறேன் எஞ்சோட சோறு
இல்லை, நான் காணும் சோறு அம்மா வச்சுக்கிறீங்க கூட ஓ ஐயோ காணும் கறி நல்லா
காணும் காணும் பயப்பட வைக்க அங்க புள்ள பயந்து போச்சு
ரொம்ப சாப்பிடணும்
கதை சாப்பிடலாம். என்ன
அப்போ
ஐயா, சோத்தை பிடிச்சா.
இரவுல இரவுல என்ன தாமரை?
இப்போ இரவு சொன்னால் தாமரைப்பூ மருந்தும் அந்த பிள்ளை அனுப்பி விட்டாரு. அப்போ அந்த மருந்தை சாப்பிட்டதுக்கு பிற்பாடு ஒரு சேக்கரண்டி சுடநீர்களை போட்டு குடிக்கிறது, கொதிக்க வச்சு.
கொதிக்க வச்சுட்டு வடிச்சு
அது சரி.
அது என்ன மனம் தெரியுமா?
அது என்ன சொல்லுவான், என்ன கச்சடி இருந்தாலும் அவள்
கிட்டண்டாலே சாப்பிடாத ஆள்.
ஓ சாப்பிடுவோம்.
குடிச்சுதானே. என்ன
குடிச்சிருந்தா நீங்க போட்டு கிட்ட நின்றுவாங்க, ஒரு நாள் புள்ள சாப்பிட மாட்டீங்க. அப்படி மனம்.
சேர்ந்து சாந்தினி
ம்
இந்த ராத்துல
சேர்ந்து படுக்க ஆயத்தம்ண்டா டீ.
ம் ம்
ம் அதோட படுக்கலாம்.
ம்
படுத்துட்டு 5 மணிக்குள்ளே ஒழிஞ்சிடுவோம்.
எக்ஸசைஸ் செய்யற காலம் எழும்பி இருந்து அன்றைக்கு பயந்தே போச்சு, கொஞ்சத்துக்கு உயிர் போயிருக்கும்.
இல்லை, அது செய்யத்தான் வேணும், செய்யத்தான் வேணும்.
ஏ
நான் நிக்க கை காலை ஆட்டி நிக்க நான் பயந்தோட பார்த்துட்டு இரவுல
அடிக்கடி விதுசனப்பா பயப்படுத்துறீங்க பார்த்து.
பயப்படு பயப்படு சொல்ல.
இல்ல என்ன அதுக்கு பிறகு தெரியும் இப்படி நிக்குமான்னு.
சரியா.
அப்படி இல்ல, இவனுக்கு உள்ள ஆழத்துல வெளியால வந்தால் எது முன்னால கண்டாலும் திரும்பி வருவான்.
ம் அந்த பயம் இருக்கக்கூடாது ஆம்பளை பிள்ளை.
ம்
சரி நாங்கள் சாப்பிட தொடருவோமே.
கரநேரத்துக்கு சுவாமியா வைக்க கிடக்க
ஓ
அப்ப ஓ அப்பாவுக்கு வந்து எப்பவுமே அப்படிதான், ஒரு அறையில் அப்படி என்ன படுக்க மாட்டார்.
கரநேரத்துக்கு
சுவாத்தியமா வழியில என்ன படுக்கணும்.
ஓ
எல்லாருமே நாங்க வெளியால படுத்துருக்கோம். நாங்கள்
ம்
நாங்கள் உராந்தையெல்லாம் எல்லாரும் படுக்கிறோம்.
விதுசன் மாமா, மாமாக்கு பக்கத்துல விதுசன், விதுசன் பக்கத்துல அம்மா.
அப்ப என்ன வித்தியாசம் இருக்கு இப்ப பாவிக்கிற மருந்துல இருந்து?
ஓ என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இப்போ எனக்கு முந்தி வந்து வலிய குத்துறது நெஞ்சு குத்து. இப்போ நெஞ்சு குத்து ஒன்றும் இல்லை, வலியே இல்லை.
நெஞ்சு குத்து இல்லை. வேற என்ன மாற்றங்கள் இருக்கு?
வேறு என்ன மாற்றங்கள்? தச்சலாக இருந்துட்டு கொஞ்சம் தூரமாக நடந்தால் சாரையா
இருக்க சொல்லுங்க கீழே இருக்கா.
குத்தம்.
நெஞ்சுக்கால் குத்துற மாதிரி வரும். அப்போ அதால் நான் இப்போ நடுகளை குறைச்சி போட்டேன். அப்புறம் வெளில இருந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆனா கேள்விப்பட்டு சைக்கிள் என்ன ஓடி திரிஞ்சுங்கண்டா அப்படியா?
ஓ ஓ
அப்ப அந்த மருந்து எடுக்கிறனால தான் கொஞ்சம் பயிற்சியிலும் செஞ்சு பாக்குறாரு
எல்லாம் செய்து பார்க்கிறோம்.
ஓ கட்டாயம் செய்யத்தான் போதும்.
உடல்நிலையில எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
அப்படி வந்து இப்போ மருந்து குடிக்க வேண்டாம் போதும், ஒரே இதாக படுக்கக்கூடாது.
ம்
எல்லா வேலையும் செய்து பார்க்கணும். கொஞ்சம் கொஞ்சம் உடம்புக்கு ஒரு என்ன மாதிரி கொடுக்கணும் மேலே.
மற்றது வந்து இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கே தெரியும்.
ம்
என்ன சொல்ற, கிளியப்பா வந்து இந்த ஆயுர்வேத மருந்து எடுத்துக்கொண்டு இப்போ கிட்டத்தட்ட 25 நாள் என்ன.
ம்
அப்போ அதனால தான் இது வரைக்கும் இப்போ எங்களோட எல்லாம் பர்சனலாக கோல் கதை கேட்க சொல்லினோம். 90 வயசு அங்கிள் ஆண்டினா எல்லாருமே வந்து செய்ததான் இருந்தாலும் நீங்கள் வந்து கிளியப்பா பயப்படாம
ம்
ம்
ஆப்ரேஷனை செய்ய சொல்லுங்க கொண்டு நாங்கள் வந்து உங்களோட விருப்பத்தை தானே பார்த்துருக்கேன்.
கண்டிப்பாக.
அதுக்காக வெயிட்டிங்லேயே இருக்குமேன்னு சொன்னா அவர் சொல்றார், நான் இப்போ வந்து மருந்து பாவிச்சு கொண்டிருக்கேன்.
ம்
அந்த மருந்துக்கு ஒன்று ஒரு என்ன சொல்ற மரியாதை கொடுக்கணும், மகத்துவத்தை
அதுக்கு எப்படியும் ஒரு 1.5 மாதம்
ஆனா நிறைய பெண்களும் கதைக்க சொல்லி தான் ஆபரேஷன் செய்யறது நல்ல மண்டு.
பார்க்கணும்.
அந்த மருந்து
அப்ப 100க்கு 90 வீதமானாக்கள் அப்படித்தான் வந்து சொல்லினோம்.
என்ன சாந்தினி? இல்ல இப்போ மாமா கேட்ட மாதிரி 1.5 மாசம் மாமா கேக்கு.
இருந்தாலும் வந்து அந்த ஒரு பெரிய ஒரு ஆப்ரேஷனை வந்து என்ஜாய் பண்ற ஆள் மனநிலை வந்து சரியான ஸ்ட்ராங்கா இருக்கும். அப்ப அவற்றை மனநிலை வந்து தள்ளாடினா இருக்க வந்து சும்மா செய்யல பெரிய ஒரு ஆப்ரேஷனை மேற்கொள்ற.
அது எந்த வேலையும் தள்ளாடி கிடக்கு.
ஓ இல்ல, அதாவது வந்து நீங்க எதிர்கொள்ற அந்த ஆப்ரேஷனை யா அதக்கா.
இல்ல இல்ல அப்படி இல்ல சாந்தினி சொல்றதுன்னா முழு சம்மதம் ஓமண்டி இருக்கணும் என்ன.
ஓ இப்ப நீங்க அதை வந்து அவாய்ட் பண்றீங்கல்லோ.
ஆ ஆமாம் கண்டிப்பா.
அப்ப அதனாலே சொல்றேன், முழு விருப்பத்தோட வந்து இல்லை இதுதான் செய்ய போறேன்னு சொன்னா ஓகே செய்யலாம்.
ஓ ஓ
நீங்க வந்து இதை வேணாமன்னு சொல்லி இந்த மருந்துல தான் ஒரு நம்பிக்கை வைக்கிறாரு.
ம்.
ஆனா எங்களுக்கு உண்மைக்குமே அப்பா பார்க்க வந்து நல்ல வித்தியாசம் தெரியுது.
அப்படி அதுதான் இப்போ அதே மாதிரி நான் சொல்லியிருக்கேன் சொன்னால், இப்போ என்ன அந்த கணக்கு சொன்னால் எனக்கு இந்த 1ஆம் தேதி பிறந்த நாள் வருது.
ம். ஓ ஆகஸ்ட் வந்து
ஓ
1ஆம் தேதி அப்படி உண்டு.
ஆவணி உண்டோ?
அப்போ இந்த பிறந்த நாளை முடிச்சு கொண்டு அதுக்குள்ளே எதுவும் செட்டாக இல்லையா இருந்தால், செட்டாக இல்லையா இருந்தால் அடுத்த நடவடிக்கை
அண்ணா அந்த மருந்து நேரமும் சரியா வந்துடுமா அப்ப?
ஆனா ஆரம்பத்துல எங்கட வீட்டை மாமா வரையக்கில்ல இருந்த இது இப்ப நல்லது வேணாம்.
பார்ப்போம்.
ம்.
ஓ முதல் குத்தெல்லாம் இருந்தது சுடுதண்ணிலாம்.
மாற்றம் சாமி உங்களுக்கு தெரியல அவ்வளவு
வித்தியாசம்.
எந்நேரம்
தூரத்துக்கு.
ம் ம்
வெற்றில வேக்க போட்டு விடணும், தண்ணி கொடுக்கணும்.
ம்
உடனே கொப்பி போடுவேன். இப்ப கூட வந்துட்டு
ம்.
ம். ஆனால் சப்பக்கூடாது இதுலேயே உண்டும்.
நான் சாப்பிட்ட நேரம் அதல்ல, ஆனால் பெருசா இல்லை.
மாமா சாப்பிடுற இல்ல பெருசா.
சரி ஓகே, நாங்கள் இப்போ கணக்கு காய்ச்சி கொள்ளாமல் சாப்பிட தொடருவோமே.
ம்.
இப்போ வந்துட்டு எல்லாரும் சாப்பிட்டாச்சு. எப்படி இருக்கு சாப்பாடெல்லாம்?
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்குண்டு.
ஓ என்ன சொல்ற ஒவ்வொரு கறியும் இல்ல இல்ல அப்படி
வீடியோ காண்டி சொல்லுங்க.
கிட்ட வாங்க.
நான் போய் சொல்ல மாட்டோமே.
ம் ம்.
சிக்கன் கறி நல்லா இருக்கு. நல்லா நான் உரைப்பு பெருசா சாப்பிடல என்ன உப்பு காணா மாதிரியோ?
ஆனால் எனக்கு என்ன சிக்கன் கறிக்கு உப்பு காணாம கிடக்கு உண்மை. ஓ
ஐயோ எங்கண்ண
ஆனா அப்படி சொல்லிருக்கிற இன்றைக்கு எவ்வளவு உரத்தை உப்பை நான் நேசிக்கிறேன். உப்பை இன்றைக்கு பெரிய
அதுதானே எனக்கு உப்புக்கு
நேசிக்க
சாப்பிட்றேன்.
வேலானதா இருக்கும் அது காணாண்டு.
ஆனா மாமாக்கு குறைச்சு தான் போடுறோம்.
அதான் சொல்றேன்.
ஆள் எல்லாத்துக்கும் பயிற்சியா என்ன பயிற்சியா
அல்லாட்டி கரைச்சி கொண்டாடு இருக்கிறாள்.
ம்.
இன்றைக்கு நான் பெரிய சாப்பிட்றேன்.
காட்டி கொடுக்கணும் பின்ன காட்டி.
ஓ இப்ப மாமாக்கு பழக்கப்பட்டது.
பழக்கப்பட்டது சாப்பாடு
சரி அப்போ நல்லா இருக்கு சாப்பாடு. நான் சும்மா கேட்டேன் உப்பு கிடக்கு, நீங்கள் சொல்கிறீங்களோ அப்படின்ட்டு.
ஓ இல்ல நல்லா இருக்கு. இல்ல இல்ல எல்லாமே கணக்கா இருக்குது.
ஆ வேறு.
அது நீங்க தூள் பிரட்டு எல்லாம் போட்டு ஒரு இறைச்சி கறினா எப்படி ஒரு பிடிமானமா நல்ல உரைப்பா இருக்கணும், காரசாரமான ஒரு சிக்கன் கறி எல்லாம் சாப்பிட்டாச்சும் அதிலும் விட வந்து கிளியப்பான அந்த உற்சாகத்தை அவற்றை ஒரு ஆரோக்கியத்தின் எல்லாத்தையும் இப்படி பார்க்கும்போது நல்லா சந்தோஷமா இருக்குது.
ம் ம்.
பார்க்குறீங்கன்னு நினைக்கலாமே.
சந்தோஷமா இருக்குதானே?
ஒரு கூட பிறந்த மகளா இருந்தாலும் வந்து என்ன இப்படி வேற்று உறவினர் வந்து போகுதுன்னு சொல்லிட்டு இருந்தாலும் வந்து யார்கிட்ட என்ன விட்டுருக்கான் அப்பாண்டையும் வந்து
சரி,
ஆ.
கூட பிறந்த சகோதரியும்
அதான்
அதுக்கு என்ன அழுகிறா இப்ப?
அது என்ன பிள்ளைகளாண்டு. அப்ப அதுக்காக இப்ப நினைக்கலாமே பாக்குறோம் நாங்க எல்லாருமே அவங்க பெரிய விஐபி பெரிய இதா இருக்குன்னு சொல்லிட்டு அப்படி என்ன ஒரு சூழ்நிலை பனவுக்கு வந்து குழந்தை கிடைச்ச நாடி என்ன
அழுகிறா வெம்பல். சொல்லு.
ம் ம்.
அப்படி இருந்தா இதே நேரம் அப்ப எங்களுக்கு தெரியும் ஆற்ற கையில அப்பா கொண்டே விட்டா பாருங்க பாப்பினம் நான் மட்டுமில்ல பாக்குறவர்களுக்குமே அப்பா அந்த வித்தியாசத்தை அதான் தெரியும்.
நீங்கள் இப்படி செய்ய மாட்டீங்க.
ஏன்னு சொன்னா அந்த கரிகரிப்பு அப்படியா இருக்கு.
அப்பா இருந்தா செய்ய மாட்டீங்க.
என்ன உண்மையா அது
பாத்தீங்களா முடிவெடுத்துட்டாவா செய்ய மாட்டீங்களே.
ஆனா உண்மையா எனக்கு அந்த கதையை கேட்க ஆசையா.
இல்ல அப்படியாண்டு இல்ல.
ஆசையா இருக்கு.
அவ என்ன சொன்னா இப்ப ஒரு இடத்துல இருந்து ஒரு இதா
கதை
அதான்
பார்த்து கொண்டு தானே அந்த
ஒரே இதான் பார்க்க
நாங்கள் வந்து ஒரு இடத்துல
மருந்துகள் குடிச்சாலும்
மாட்டோம்.
இருக்கிறதும் இல்லை தானே.
அதுக்கு ஒரு பிரியோசனத்தை காணத்தானே வேணும். என்ன இதுல குறையண்டு இல்ல தானே.
ஓ பாருங்க அவர் அந்த ஆபரேஷனையும் மறுத்து அந்த ஒரு மருந்துக்கே நிக்கிறாருண்டேக்க
இப்ப வருத்தமே இல்ல இருக்கு.
எங்கால
என்னன்னு தெரியாம
எங்க ஹோட்டு எல்லாம்
வருத்தத்தை கதைக்கப்படாது.
கிடக்கு.
கதத்தை காய்க்க நீங்க வெறும் வருத்தத்தை காய்ச்சி
இல்ல வருத்தம்
அப்பா அந்த
கொண்டிருக்கிறீங்க.
முடிஞ்சால்
விசுவாசத்தின்படி ஆக கடவுது என்ன
ஓ சரி,
ஓகே ஆமா கண்டிப்பா.
எல்லாத்தையும்
இனிமே காய்க்க கூடாது அதை பற்றி.
உண்மை எங்களோட வந்து உண்மை எங்களோட ஆண்டவர் கூட இருக்கிறார்.
இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குறேன் எல்லாம் அப்படியே இருக்கும். அப்பாக்குமா ஓ அப்பாக்குமா அப்படித்தான் ஒரு
முதலாவது எல்லா
நான் கூட
அற்புதம் அதிசயம் கிளியப்பான வாழ்க்கையில் நடக்கும்.
சைஸ்வாக வல்லவராக இருக்கிறார். வந்துட்டேன். பாருங்க,
சரி, அப்படி பழத்தை சாப்பிடுங்க.
சரி, இப்ப நாங்க என்னன்னு சொன்னா அந்த ஊர் பப்பாசி பழத்தை சாப்பிடுவோம்.
பழத்தை கொடுங்க, பழத்தை.
என்ன சொன்னீங்க?
பாருங்க,
அஜ்வேரி பப்பாசி பழமோ?
ஓ சாப்பிடுவோம்.
முடிஞ்சது.
முடியும் முடியும்.
முடிஞ்சு முடிஞ்சு
ஆமா அடுங்க.
சாப்பிட்டு
பப்பாசி பழத்தை சாப்பிட நித்துறது உங்களை மாதிரி இருக்கு.
மாமா வந்து கூப்பிடு சாப்பிடுவாங்க.
ம்
அவ்வளவு ஒரு இனிப்பா இருக்கு.
இல்லையா கணக்கு
அண்ணா சாப்பிட்டாமா? சாப்பிட்டு.
எனக்கு வேணாம்
சரியா?
பப்பாயா வேணாம்.
அதான் உட்பழம்பு என்ன
இது மரத்துல கையால் ஆஞ்சி வந்தான்,
மரத்திலையோ.
சூப்பர்.
உண்மையா
கையால் ஆஞ்சி வந்தானா.
என்ன டேஸ்ட்.
பாத்தியா நல்ல சின்ன கண்டடி
சரி.
எப்படி இருக்கு பழம்?
நல்ல பப்பாசி பழம்.
எப்படி இருக்கு? முண்டாடி இருக்கு பழம் மொத்தம்.
அப்போ ஓகே, நாங்க வந்துட்டு சாப்பிட்டாச்சு, முடிப்போமே.
ஓ
இனிப்பண்ணா இனிப்பு அப்படி இருக்குது.
ம்
மேக்குமே மாதிரி என்ன சொல்றது, அத்தைக்கு மச்சாளுக்கு மருமகனு
ம் ஓ தெரியாது.
அப்ப அப்பாக்கு அப்பாக்கு
இல்ல போறவங்க அவசரப்படக்கூடாது.
ஆ
செல்லக்கிளியப்பா உண்மையிலே பெரிய ஒரு நன்றி சொல்லணும். சொன்னா வந்து பார்த்ததுல வந்து எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறாரு. நான் நோயே மறந்து இருக்கிறேன்னு சொல்லிக்க கண்டிப்பா வந்து இதான் எங்களுக்கு வேணும். சரிதானே? மிக விரைவில் இந்த கிளியப்பான வாழ்க்கையில வந்து அற்புதம் அதிசயம் எல்லாம் நடக்கும்.
அது நடந்துட்டுது.
நீங்க பார்க்கத்தான் போறீங்க.
நடக்கிறத நடந்துருது.
ஓ சரி.
குட்.
அதை விட உண்மையா எங்களுக்காக வந்து கஷ்டப்பட்டு அந்த மட்டக்களப்பு பிள்ளையை
ஓகே.
ம்
கொண்டு அந்த மருந்தை அனுப்பியிருக்கிறான்.
ஓ, ஸ்பெஷலி வந்து அவாக்கு தான் இன்னும் இன்னும் நாங்க Thanks சொல்லணும். என்னன்னு சொன்னா
கண்டிப்பா
கண்டிப்பா கண்டிப்பா.
அவன் அந்த மருந்து வந்து குணப்படுத்தி இருக்கிறான்னு சொல்லி அந்த
குணப்படுத்திருக்கு.
ம்
நம்பிக்கைக்குள்ளையா எங்களோட கிளியப்பாம் வச்சு அந்த மருந்தை பராமரிச்சு கொண்டு உண்மையிலேயே வந்து பெரிய ஒரு என்ன சாட்சியா இருக்கும்.
உண்மை உண்மை இருக்கிறோம்.
அப்பாவுக்கு எல்லாமே பரிபூர்ணமா வந்தா நாங்கள் அவாவே ஒரு நேர காணக்கூடிய மாதிரி
சரி,
ம்
ஒரு பேட்டி காணக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே.
எல்லாருக்குமே இந்த தருணம் ஒரு நன்றி சொல்லக்கூடிய மாதிரி இருக்குது.
அந்த நன்றி. மற்றது இன்றைக்கு எங்களை நேசிக்கிற மக்கள் இன்றைக்கு என்ன எவ்வளவோ தூரம்
இதே போல ஓ நீண்ட நாட்களா
கம்பாங்க.
எப்பவும் தான் நேசிச்சு கொண்டுதான் இருக்கிறார்கள் எந்த நேரமும்.
கண்டிப்பா பெரிய ஒரு ஆறுதலா இருந்திருக்கும் எனக்கு கிளியப்பாக்காண்டு.
மற்ற அந்த அந்த வாழைக்காயை சாப்பிடுன்னு சொல்றது கூட அந்த ஒன்றை விட்டு ஒரு நாளைக்கு என்னோட கோல் எடுத்து அதை பற்றி கயச்சி வேற வேற மருந்துகளை மாற்றி சொல்லியும்
அடுத்து
ஆனா நடுவுல நிறைய பேர் நேசிச்சு பார்க்கலாம், அந்த வீட்டையெல்லாம் பாக்குறாங்க.
ஓ அப்படியும் இருக்குது. ஒரு சில வந்து என்ன சொல்றது நரி கூட்டமும் இருக்கு. ஏன்னு சொன்னா நான் வந்து
அது வந்து அப்படியான இல்லையா?
அது மழை தானே
கடந்த 3 நாட்களுக்கு முன்னால நான் என்ன ஜோலி பிளாக் கலர் வீடியோ போட்டேன். சாப்பிட்டு கொண்டிருந்த நேரம் தொலைபேசியில் வந்து துக்க செய்தி என்ன அதுக்கு போட்டு கிடக்கு கிளியப்பா சிவபதம் அடைஞ்சிட்டான் என்று சொல்லி
போச்சு.
உண்மையா எனக்கு இந்த கதையை கேட்க எவ்வளவு ஒரு சந்தோஷமான நிலைமை, எவ்வளவு ஒரு சந்தோஷம்.
அந்த போட்டிருக்கு. அப்ப பாருங்க என்ன அதுதான்
உண்மையா இன்றைக்கு
அது அப்படி
அப்ப
என்ன பிரச்சனைன்னு
இல்ல,
அப்படியானவர்களும்
சொன்னால்
ஆயிரத்துல ஒன்றாவது இருக்கும்
இருக்குது
ம்
அப்படி.
அப்படி அல்ல, அந்த இன்றைக்கு எங்கள்ட வளர்ச்சிக்கு காரணம் அப்படியான ஒன்று இருக்கிறதுனால இன்றைக்கு
இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
நாங்கள் இப்படி வந்தோம் இருக்கிறோம்.
ஓ உண்மைதான் உண்மை.
கண்டிப்பா உண்மை.
அதாவே இப்படி காக்கடாக்கேன்னு முழங்கினா ஒன்றும் கேட்க மாட்டேனோம்.
ஓ அப்ப நாங்கள் இந்த வெளியே முடிச்சு
அப்ப
முடிப்பு என்ன? ஓகே.
கொள்வோம்.
சந்தோஷம் என்ன சரி. அது மட்டும் இல்லாம
ஓ நீங்க முடிச்சு விடுங்க.
ஆமாம்
அப்பாவை பார்க்க வந்த இடத்துல எனக்கு வந்து நல்ல ஒரு விருந்து என்ன, அதுலயும் வந்து சிக்கன் கறி மற்றும் இந்த பழத்தை சொல்லணுமா அப்படியே சாப்பிடுங்க அடுத்து எல்லாருமே என்ன
ஆ சரி
ஆமாம் ஆமாம்.
நீங்க சாப்பிடுங்க.
என்ன நான் முடிவா சாப்பிட்டு நல்ல இனிப்பும் அப்படியுமா
சரி, அங்க வெயிட் பண்ணி உங்களை தாண்டி.
பாய் பாய் பாய்.
இருக்குது.
ஓகே
சரி.
அப்ப சந்தோஷம் என்ன.
ஓகே, எவ்வளவுதான் வந்து இந்த வீடியோ கருத்துக்கள் வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உண்மைக்கு வந்து சார்வத்தை இல்லாமல் வந்து எங்கள் வீடியோவில் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் வந்துட்டு சந்திச்சிருக்கோம். அது வந்து எனக்கு பெரிய பெரிய ஒரு சந்தோஷம். அதே மாதிரி செல்லக்கிளியை பார்க்கும் நன்றி.
அப்படி.
வடிவெல்லாம் சாப்பிட்டாச்சு எல்லாரும். ஆமாம்மா, சந்தோஷம் தானே?
ம்.
ஓகே, இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ளுவோம். சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண கொடுத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ளுவோம்.
பாய்.
பாய்.